Hi நண்பர்களே, எஸ்பிஓ உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட எஸ்பிஓ ஜாப்பில் வந்துட்டு நம்ம ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா டெலகிராமில் இந்த ரெண்டு நாளாக நிறைய மெசேஜ் கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் எல்லோரும் ஃபாலோ, டெலகிராமை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து நமக்கு என்ன இப்போ ஒர்க்கு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த டென் டேஸ்க்குள்ளே நம்ம வந்து நம்மளோட பேங்க் டீட்டெயில் அண்ட் ப்ரொஃபைல் டீட்டெயிலாம் கரெக்டாக நிறச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃப்யூச்சரில் வரக்கூடிய கான்செப்ட்லலாம் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால தான் அவங்க வந்து இப்போ வந்து இது வந்து கரெக்டாக நிறைங்கன்னு சொல்லியிருக்காங்க. பத்து நாள் இருக்குது, நீங்கள் எல்லோரும் பொறுமையாக நிறைங்க, ஓகேங்களா? எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நிறச்சிக்கோங்க. அடுத்து பான் கார்டு சம்மந்தமாக ஒரு சிலருக்கு நிறைய கேள்விகள் இருந்துச்சு, முன்னாடியே இருந்துச்சு, அதுக்கு நிறைய சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன கொண்டு இருந்தாங்கன்னா, ஒரு பான் கார்டு ஒரு அக்கௌண்ட் நம்பரை வச்சு எத்தனை ஐடிக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? இதை கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கோங்க. டெலகிராமில் எல்லா மெசேஜும் இருக்குது. பொறுமையாக ஒவ்வொரு மெசேஜாக கேட்டுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நிறச்சிக்கோங்க. பான் கார்டு சம்மந்தமாக எல்லாருக்கும் கிளியர் ஆகிருக்கும். ஏன்னா முன்னாடி வந்து மூணு அக்கௌண்ட்டுக்கு தான் கொடுக்க முடியும் ஒரு பான் கார்டு, அதுக்கும் மூணு அக்கௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம நம்ம கம்பெனியில் ஆறு மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஃபீச்சர் என்ன ஒர்க்கு அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டென் டேஸ்க்குள்ளே நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மெயின் வந்து நம்மளோட profile details, okay, profile details and bank details இது ரெண்டுமே கரெக்டாக இருக்கான்னு நிறச்சிக்கோங்க. அடுத்து இன்னொன்று, ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டு கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காரு. ஃபேஸ்புக்கு இல்லைனா இன்ஸ்டாகிராம் இல்லைனா சேட் சாட் ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டு கண்டிப்பாக வேணும். இல்லாதவங்க ரெடி பண்ணிக்கோங்க. உங்களோட பேர் இன்க்ளூட் வர்றது மாதிரி, உங்களோட நேம் வந்து இன்க்ளூடாக இருக்கிறது மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து தெரியும். அடுத்து இது ஐடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்க ஒரு மெயில் கொடுத்துருக்காங்க. அந்த மெயிலுக்கு வந்து நம்ம சென்ட் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட பேர், உங்களோட யூசர் ஐடி இது ரெண்டையும் போட்டுக்கோங்க. எந்த சோசியல் மீடியாவில் உங்களோட அக்கௌண்ட் இருக்குது அதை போட்டுக்கோங்க. உங்களோட சோசியல் மீடியா அட்ரஸ் என்ன அப்படின்றத போட்டு சென்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக மெயில் சென்ட் பண்ணியே ஆகணும். இதை யாரும் பண்ண தெரியாதவங்க இருந்தீங்கன்னா பக்கத்தில் யார்கிட்டாவது கொடுத்து கூட பண்ணிடுங்க. நம்ம இந்த எஸ்பிஓ ஜாப்பில் ஒர்க் பண்ணுறது கண்டிப்பாக நெட்டை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கணும். தெரியாட்டி தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி யாரும் மெயில் பண்ணலாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஐடி வந்து இன்னும் பத்து நாளைக்கு அப்புறம் டெர்மினேட் ஆகிடும். இதில் ஒரு சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம வந்து சோசியல் மீடியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நம்மளோட ஃபோட்டோ கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு இது இருக்கும் ப்ரொஃபைலில். அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக உங்களோட பேரை போட்டு ஒரு ஐடி ஓப்பன் பண்ணிட்டா போதும். அதில் எத்தனை பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கணும், இல்லைனா சப்ஸ்கிரைபர் இருக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. உங்கள் பேரில் உங்களுக்கு ஒரு ஐடி இருக்கணும், அவ்வளோதான். அடுத்து நீங்கள் மெயில் பண்ணுறது வந்து எஸ்பிஓவில் நீங்கள் உங்கள் ஐடிக்கு என்ன மெயில் கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயிலிருந்து தான் நீங்கள் மெயில் பண்ணணும், ஓகேங்களா? இன்னொரு விஷயம், பான் கார்டு சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு இது நான் மறந்துட்டேன்.
பான் கார்டு இப்போ நீங்கள் கொடுக்கும் போல் கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்து யாருக்காவது அமௌண்ட் வந்துட்டுருக்கு அப்படின்னா அவங்களோட பான் கார்டுக்கு நீங்கள் கொடுக்க வேணாம், ஓகேவா? ஏன்னா இவங்க வந்து கண்டிப்பாக டிடிஎஸ் கட்டுவாங்க. அது கட்டும் போதில் நமக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து என்ட்ரி ஆகும். அதனால் நமக்கு பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது, ஓகேவா? அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து வேறு யாராவது ஐடி கொடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா? இப்போ இந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நமக்கு முன்னாடி எப்படி நமக்கு அமௌண்ட்டு கிடச்சிட்டு இருந்துச்சோ அதே மாதிரி தான் கிடைக்கும் சிக்ஸ் மந்த் வரைக்கும், ஓகேங்களா? அதே அந்த பேசிக் மெம்பர் ப்ரீமியம் மெம்பருக்கு எவ்வளோ கிடச்சிட்டு இருந்துச்சோ அந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வந்து நமக்கு பெர்மனெண்ட்டு பத்தாயிரரூவா சேலரி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? பத்தாயிரரூவா பெர்மனெண்ட்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ ஒருத்தர் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பத்தாயிரரூவாய்க்கு பக்கமாக நமக்கு வருமானம் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது ஃப்யூச்சரில் என்ன ஒர்க்கு அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.